அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். துபாயில் ஆன்லைன் மூலம் பண மோசடி செய்த முப்பது பேர் கொண்ட கும்பலுக்கு தொண்ணூத்தாறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முன்னூற்றி இருபது லட்சம் திராம்ஸ் அபராதங்களை செலுத்த துபாய் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நிதி நிறுவனங்கள் என்ற பெயரில் பலருக்கு இமெயில் அனுப்பி முறைகேடாக பணத்தை பெற்று அந்த பணத்தை கொண்டு மோசடி செய்வதற்காகவும் சொத்துக்களை வாங்கி சேகரித்ததாகவும் நீதிமன்றம் கூறியுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒத்துழைத்த ஏழு நிறுவனங்களுக்கு தலா ஒரு லட்சம் திராம்ஸ் அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னூற்றி இருபது லட்சம் திராம்ஸ்களை மோசடி மூலம் குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த சொத்துக்களை சம்பாதித்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களின் பணங்கள் திருடப்பட்டதை நீதிமன்றம் கண்டறிந்ததன் மூலம் இந்த முப்பது பேர் கொண்ட கும்பலுக்கு தொண்ணூத்தாறு ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்துள்ளது. துபாயில் கடும் வெப்பத்தால் வாகனங்களின் டயர்கள் வெடித்து ஆபத்து ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் அமீரகத்தில் போலீசார் சோதனையை துவங்கியுள்ளார்கள். அனைத்து சாலைகளிலும் பாதுகாப்பு சோதனை நடத்தப்படும் என சாலை விபத்து கட்டுப்பாட்டு தேவையான சாத் தெரிவித்துள்ளது. காலாவதியான டயர்கள், செகண்ட் டயர்களை பயன்படுத்த வேண்டாம் என காவல்துறை எச்சரித்துள்ளது. மேலும் கனரக வாகனங்களில் உயர்தர டயர்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டயர்கள் தயாரிக்கப்பட்ட ஆண்டுகளை சரிபார்க்க வேண்டும் என்றும் புதியதாக இருந்தாலும் காலாவதியான டயர்களை வாங்கக்கூடாது என காவல்துறை கூறியுள்ளது. மேலும் தரமற்ற டயர்கள் கண்டறியப்பட்டால் ஒரு வாரம் வரை வாகனத்தை பறிமுதல் செய்ய போலீசார் முடிவு செய்துள்ளார்கள். மேலும் வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு ஐநூறு திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் உரிமத்தில் நான்கு கருப்பு புள்ளிகள் அபராதமாக விழும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அனைத்து சாலைகளிலும் பாதுகாப்பு சோதனைகள் தற்போது நடத்தப்படுவதாக காவல்துறை கூறியுள்ளது. அமீரகத்தில் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசரகால வாகனங்களுக்கு சாலை தடைகளை உருவாக்க வேண்டாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. அவசர காலங்களில் வழிவிடாததால் உரிய நேரத்தில் இலக்கை அடைய முடியாமல் விலை மதிப்பற்ற உயிர்களை இழக்க நேரிடும் என்பதால் வாகன ஓட்டிகள் இந்த அறிவுறுத்தல்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மீட்பு பணிகளுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்றும் ஆம்புலன்ஸ், போலீஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிட வேண்டும் என அமைச்சகம் கூறியுள்ளது. இதனை மீறுபவர்களுக்கு மூவாயிரம் திராம்ஸ் அபராதம் மற்றும் ஆறு கருப்பு புள்ளிகள் வழங்கப்படும். மேலும் முப்பது நாட்களுக்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது.
அமீரகத்தின் Sharjah வில் புதிய சிட்டி செக்-இன் சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதால் இனி விமான நிலையத்திற்கு செல்லாமல் செக்கிங் செய்து கொள்ளலாம். Sharjah வை மையமாக கொண்டு இயங்கும் பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் அரேபியா Sharjah வில் பயணிகளுக்காக புதிய சிட்டி செக்-இன் சேவையை தொடங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த சேவையானது பயணிகளுக்கு மேம்பட்ட வசதி மற்றும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதை நோக்கமாக கொண்டு துவங்கப்பட்டுள்ளதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சேவையின் மூலம் Sharjah வில் இருக்கக்கூடிய பயணிகள் Sharjah வின் முவைலா பகுதியில் இருக்கும் மதினா ஷாப்பிங் சென்டர் எதிரில் உள்ள புதிய சிட்டி செக்-இன் சேவையை பயன்படுத்தி பயணத்திற்கு முன்னதாகவே தங்களுடைய லக்கேஜ்களை கொடுத்துவிட்டு போர்டிங் பாஸ்களை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த சேவையின் மூலம் விமான பயணத்திற்கு முந்தைய செயல்முறைகளை எளிதாக்கவும், நேரத்தை மிச்சப்படுத்தவும் மற்றும் விமான நிலையத்தில் நீண்ட வரிசைகளில் காத்திருப்பதை தவிர்க்கவும் முடியும் என கூறப்படுகிறது. ஆகையால் பயணிகள் விமான நிலையத்திற்கு வந்தவுடன் நேரடியாக தங்கள் விமானத்திற்கு செல்லலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் அரேபியா முவைலாவில் அறிமுகம் செய்துள்ள இந்த செக்-இன் வசதி தினசரி காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை செயல்படும். இதில் பயணிகள் தங்களின் விமானம் புறப்படுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடங்கி பயணத்திற்கு முந்தைய எட்டு மணி நேரத்திற்குள் லக்கேஜ்களை சரிபார்த்து போர்டிங் செய்வதற்கான வசதி உள்ளது என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் விமான நிலையங்களில் இருப்பது போல கூடுதல் லக்கேஜ்களுக்கான கட்டணம் செலுத்துதல், விருப்பமான இருக்கைகளை தேர்ந்தெடுத்தல் அல்லது விமான ஏற்பாடுகளில் மாற்றங்கள் செய்தல் போன்ற சேவைகளை பயணிகள் இங்கு அணுகலாம் என கூறப்பட்டுள்ளது. இதேபோல் Sharjah சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் அரேபியா விமானத்தில் புறப்படும் பயணிகள் Sharjah, ras Al kaima, அஜ்மான் மற்றும் abudhabi யில் அமைந்துள்ள பல்வேறு சிட்டி செக்-இன் வசதிகளில் ஏதேனும் ஒன்றை அணுகி சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. abudhabi யில் வெளிநாட்டவர்களின் திருமணத்தை சட்டபூர்வமாக்கும் சட்டத்திற்கு பிறகு வெளிநாட்டினர் திருமணம் செய்து கொள்வது அதிகரித்து வருகிறது. குறுகிய காலத்தில் சுமார் பத்தாயிரம் வெளிநாட்டவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் சட்டத்தின் கீழ் திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள். ஒரு நாளைக்கு நாற்பது திருமணங்கள் நடப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. வேலை நேரத்தின் ஒவ்வொரு மணி நேரத்திலும் நான்கு திருமணங்கள் நடைபெறுவதாகவும் திருமணத்திற்காக abudhabi நீதிமன்றத்தில் விண்ணப்பங்கள் பெறப்படுகிறது. விரைவு சேவை தொடங்கப்பட்டதன் மூலம் விண்ணப்பித்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் திருமணத்தை பதிவு செய்யலாம். சுற்றுலா பயணிகளாக வருபவர்கள் கூட எக்ஸ்பிரஸ் சேவையை பயன்படுத்தலாம். நீதிமன்ற நடவடிக்கைகள் அனைத்தும் ஆன்லைனில் உள்ளது என கூறப்பட்டுள்ளது. விண்ணப்பம் சமர்ப்பித்தது முதல் திருமணம் முடியும் வரை அனைத்து நடவடிக்கைகளும் இ சிஸ்டம் மூலம் நடைபெறும். வளைகுடா நாடுகளில் ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளை பயன்படுத்தக்கூடிய ஒரே நீதிமன்றமாக abudhabi யில் உள்ளது. அனைத்து நாட்டவர்களும் இந்த சேவையை பயன்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. விவகாரத்து, குழந்தைகளின் உரிமை, உயில், பரம்பரை சொத்துரிமை, பாதுகாப்பு ஆவணங்கள் போன்றவை இதில் அடங்கும் என கூறப்பட்டுள்ளது.
வேலை தேடி ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கோவிட் நைன்டீன் முடிவுக்கு வந்த நிலையில் வெளிநாட்டவர்கள் மீண்டும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வர தொடங்கியுள்ளார்கள். கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் இரண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வேலை தேடி வந்துள்ளார்கள். தனியார் துறையில் அதிகமான தொழிலாளர்கள் வேலைக்கு வருகை தந்ததாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக கோவிட் நைன்டீன் போது நிறுவனங்கள் நெருக்கடிக்குள்ளாகி மூடப்பட்டதால் லட்சக்கணக்கானவர்கள் வேலை இழந்துள்ளார்கள். இந்த நிலையில் அமீரகத்தில் பல்வேறு நிறுவனங்களின் வலுவான வருகையால் வெளிநாட்டினர் புதிய வேலையை தேடி மீண்டும் அமீரகம் வர தொடங்கியுள்ளார்கள். மேலும் அமீரகத்தில் தாராளமயமாக்கப்பட்ட விசா கொள்கையும் வெளிநாட்டவர்களின் வருகையை உயர்த்தியுள்ளது என கூறப்படுகிறது. அமீரகத்தில் உள்ள ராசல் கைமாவில் இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது முக்கிய நிறுவனங்களில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ras Al kaima பாதுகாப்பு துறையின் முக்கிய திட்டமாகும். குற்றங்களை தடுக்கவும் பாதுகாப்பை அதிகரிப்பதும் நோக்கமாக கொண்டு அதிகாரிகள் இதனை தொடங்கியுள்ளார்கள். இது இருபத்தி நான்கு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களும் இயங்கும். அரசு துறைகள், வணிக நிறுவனங்கள், குடியிருப்பு வளாகங்கள், வாகன நிறுத்துமிடங்கள், மசூதிகள், முக்கிய இடங்கள், ஹோட்டல்கள், பாலங்கள், வங்கிகள், தங்க நகை கடைகள், பள்ளிகள் உள்ளிட்ட இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நிறுவனங்களில் டிஜிட்டல் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. நிறுவனங்களில் சிசிடிவி பொருத்துவது கட்டாயம் என்றும் யாரும் விலக்களிக்க முடியாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த திட்டத்தின் இறுதிக்கட்டத்தில் பொது போக்குவரத்து வாகனங்கள் மற்றும் டாக்ஸிகளிலும் கேமராக்கள் பொருத்தப்படும். கேமராக்கள் விவரக்குறிப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் சிசிடிவி வீடியோக்களை தொண்ணூறு நாட்கள் வரை சேமிக்க வேண்டும். குற்றச் செயல்கள் நடந்தால் கேமராக்களை சரிபார்க்க காவல்துறைக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.